குட் ஈவினிங் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்களோட மகளுக்கு இப்போ எப்படி அவங்க சுகமாக இருக்காங்களா, என்ன மாதிரி என்றதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஓ, இப்போ கொஞ்சம் நல்ல மாதிரி இருக்காங்க, சுகமாக தான் இருக்காங்க. இது வந்து
ஆஹா. நீங்கள் எவ்வளோ காலமாக அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா உங்களால்?
அது ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் வந்து இந்த பிள்ளைக்கு திடீரெண்ட மாதிரி ஒரு வலி ஒன்று ஏற்பட்டுச்சு வயிற்றுல, இட பக்கமாக.
ஆஹா. ம்
இனி அவட வலி தாங்க இல்லாமைக்கு இனி நான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம்.
ம்
அங்கே போனோடனே நீ வாட்டில் வச்சு தானே அவங்கள பற்றி பார்க்கலாம்னு சொல்லி வாட்டில் அட்மிட் பண்ணோம்.
ம்
நீ அங்கே ஸ்கேன் எடுத்துட்டு சொன்னாங்க, இடப்பக்கமாக கர்ப்பப்பையில் வந்து ஒரு சின்ன கட்டி, அதாவது தண்ணி கட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்போ இனி அதுக்கு வந்து அவட வ- வலியை குறைக்கத்தான் டேப்லெட் கொடுத்தாங்க. இனி அதை பாவிச்சு பாருங்க, வலியை குறைக்கலாம், இனி அதை வந்து கரைக்கவோ ஒன்றும் செய்ய இயலாது, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்.
ஆஹா. அப்படி.
அதாவது ஓ
ஆஹா. அவ அந்த ட்ரீட்மெண்ட் செஞ்சு அதை ரிமூவ் பண்ண முடியாது, ஆனால் ஆப்ரேட் பண்ணித்தான் அதை ரிமூவ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஆப்ரேட் பண்ண எடுக்கணுமோ. ஓ ஓ அதுவும் வந்து இப்போதைக்கு செய்யலை, அதாவது ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் தான் வளர்ந்திருக்குது.
ஓகே. ஆஹா, அஞ்சு சென்டிமீட்டர்.
ஓ ஓ இருக்குது, இன்னும் இருக்குது.
அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கா உங்கள்கிட்ட? தாங்க பாப்போம். இந்த இருக்கு ஸ்கேன் ரிப்போர்ட். இந்த இருக்கு. இந்த செ- எ- எத்தனை சென்டி? நாலு சென்டிமீட்டர் இருக்கு என்ன? ஆஹா. ம். இதை ரிமூவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிக்காங்க.
ம்.
ஆஹா. அவங்களுக்கு பெயின் எல்லாம் என்ன மாதிரி இருந்துட்டு வீட்டை வரைக்குமே?
பெயினுன்னு சொன்னால் இந்த மென்ஜஸ் இந்த வரும்போது கூடுதலான வலி வருது.
ஆஹா.
இனி இப்போ அவங்க சொன்ன மாதிரி டேப்லெட் போட்டால் மட்டும்தான் வலி நிற்கிது, மற்றும்படி அது வலி குறையுதில்லை.
ஆ, அப்படி. ம் ம்.
இப்போ இவங்க மாதம் மாதம் இந்த கிளினிக் போட்டு தந்தாங்க.
ஆஹா.
இனி மாதம் மாதமாக போயிட்டு வந்தாங்க. இனி என்னடா இந்த மென்ஜஸ் வரும்போது அவக்கு வலி கூடுது.
வலி கூடியா இருந்துச்சு.
ஓ நீ தாங்க இல்லாத கட்டத்தில் நாங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை வாட்டில் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு மூணு தரம் அட்மிட் ஆகியிருக்கீங்க வார்டில்.
ஓ அட்மிட் ஆகியிருக்கோம், கிடைக்கல.
எந்த ஒரு பிரியாசனம் கிடைக்கல உங்களுக்கு?
இனி அதுக்கு பிறகு சொன்னாங்க டிசம்பர் ஆகணும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, ஓ பண்ணணும்னு சொன்னாங்க.
ம். டிசம்பர் ஆகினா தான் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ம்.
அப்போ நீங்கள் வீட்டை நீ கூட்டிகிட்டு போங்க, கிளினிக் மட்டும் வந்து போங்க, நீ பெயின் அதிகமாகிச்சண்டா மட்டும் வார்டில் அட்மிட் பண்ணுங்க, அதுவும் வந்து ஆப்ரேஷன் பண்ணல அவசரத்துக்கு, நீ டேப்லெட்டுகளை மட்டும்தான் குடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆஹா. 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 ஆஹா.
அப்போ இனி சரி என்று நீ வச்சு திரிக்கக்குள்ளுக்கு தான் இந்த ரிதா சிஸ்டரை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ஆஹா.
அப்போ இனி அவங்க தான் எங்களுக்கு இதுவரை பாவிச்சு பாருங்கன்னு சொல்லி இந்த மூலிகைகள் மூலமாக தான் செஞ்சிருக்கு, இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, கலப்படங்கள் அதுவரை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நீ நீங்கள் கொடுத்தீங்க அதுவரை.
ஆஹா. ஓ, இங் என்ன ingini milk ஒன்றும் nutgrass f.suplement எப்படி யூஸ் பண்ணி கண்டினியூவாக யூஸ் பண்ணினீங்களா?
ஓ அதை ஒன்றும் ஓ ஓ நான் ஒரு மாதமாக தான், ஒரு மாதம் தான் நாங்கள் அவங்கள பற்றி கேள்விப்பட்டதே ஒரு மாதம்தான்.
ஆஹா. ஆஹா.
அதில் அந்த மாதம் கேள்விப்பட்டதுலேருந்து உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு நான் அதை கொடுத்தேன்.
ம்.
நீ கொடுத்து தான் இந்த டிசம்பருக்கு வந்து ஸ்கேனுக்கு வாங்க, ஸ்கேனை பார்த்து தான் ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொன்னேன். அதால் நாங்கள் ஸ்கேனுக்கு போனோம்.
ஆஹா.
இதை பாவிச்சு முடியத்தான் ஸ்கேனுக்கு போனோம்.
ஆஹா.
ஸ்கேனுக்கு போக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஆச்சரியம் ஒன்று நடந்த மாதிரி தான். அந்த அவங்களுக்கு வந்து நீ கிளினிக் வரவே தேவையில்லை நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். ம்.
அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அல்லாஹ் முதல்ல, ரெண்டாவது இந்த ரிதா சிஸ்டர் மூலமாக தான் எங்களுக்கு இது நடந்துச்சு.
ம். ம்.
இனி அவங்களோட சேவை மென்மேலும் வளரணும். அவங்களுக்கு இந்த நிறைய ஜஸாக்கல்லாஹ் சொல்லிக் கொள்கின்றோம், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம்.
மற்றது வந்து இதே மாதிரி நிறைய பேர் இதை பார்த்து இவங்களோட அந்த சேவையில் வந்து பயன்பெறணும், பயன்பெற்று நிறைய நோய்கள் இதன் மூலமாக இல்லாமல் போகணுமென்று நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.
ஆஹா. ம். அப்போ நீங்கள் போட்டுக்கு ஆப்ரேட் பண்ணத்தான் போய் அட்மிட் ஆகிருக்கீங்க.
ஓ நீ ஓ
ஆஹா ஆஹா. டிசம்பர் டேட் ஒன்று போட்டு தந்துருக்காங்க. ஆஹா. கொப்பி தான் ஆ பண்ணி தந்ததால் இப்போ உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். உங்களுக்கு இதை பற்றி இந்த Apexaura பிஸ்னஸ் இந்த மூணு ப்ராடக்ட்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னால், இது வந்து மூலிகைகளை வச்சு செய்கிற வடிவா இது எல்லாருக்கும் சிறியவர் இருந்து ஒரு முதியவர் வரைக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
உங்களோட
அதனால் இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் எல்லாரும் பாவிச்சா நல்ல மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
thank you so much.
ம்.
Thank you.